தலைவராக திரு வி எஸ் அர்ஜுனன் அவர்களை பதவி பதவியேற்பு செய்து தருமாறு நம்ம தலைவர் அவர்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
பணியேற்பு விழா முதலாவதாக செயலாளர் மற்றும் பொருளாளர். பொறியாளர் உங்கள் பேர் சொல்லிங்க சார்.
ஹெச் முருகன் ஆகிய நான் ஹெச் முருகன் ஆகிய நான்
அவர் சொல்லிங்க.
எஸ் முருகன் ஆகிய நான்
முன்னோர்களை வணங்கி நமது வேலூர் கட்டிட பொறியாளர் சங்கத்தின்
முன்னோர்களை வணங்கி ந- நமது வேலூர் கட்டிட பொறியாளர் சங்கத்தின்
சட்ட திட்டங்களுக்கு கட்டுப்பட்டு
சட்ட திட்டங்களுக்கு கட்டுப்பட்டு நான் இன்று பொறுப்பேற்கின்ற
நான் இன்று பொறுப்பேற்கின்ற உங்களுடைய பதவியை சொல்லிங்க சார்.
செயலாளராக
பொறுப்பின் கடமையை உணர்ந்து
பொறுப்பின் கடமையை உணர்ந்து பணியாற்றுவேன் என உறுதியளிக்கின்றேன்.
பணியாற்றுவேன் என உறுதியளிக்கின்றேன். நமது சங்கத்தின் இறையாண்மைக்கு ஊறு விளைவிக்காத வகையில்
நமது சங்கத்தின் இறையாண்மைக்கு ஊறு விளைவிக்காத வகையில் மனசாட்சியுடனும் கண்ணியத்துடனும் நேர்மையுடனும்
மனசாட்சியுடனும் கண்ணியத்துடனும் நேர்மையுடனும் செயலாற்றுவேன் என சுதந்திரமாகவும் சுயமரியாதையுடனும் உறுதியளிக்கின்றேன்.
செயலாற்றுவேன் என சுதந்திரமாகவும் சுயமரியாதையுடனும் உறுதியளிக்கின்றேன்.
நன்றி சார்.
நன்றி.
இன்னையிலிருந்து வந்து நீங்கள் வந்து செயலாளராகவும் பொருளாளராகவும் பணி அமர்த்தப்படுகிறீர்கள். சரிங்க சார்.
நன்றி, அனைவருக்கும் நன்றி.
இது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, செயலாளருடைய பணி என்னென்னு கேட்டிங்கன்னா எல்லாமே செயலாளர் தான் சார். கம்ப்ளீட் பூராமே சங்கத்தை வந்து வழி நடத்துறது பூராமே செயலாளர் தான். நீங்கள் வந்து ஒவ்வொன்றுமே வந்து தலைவர்கிட்ட கேட்டு வந்து செயலாளர் வந்து சிறப்பான முறையில் வந்து செயலாற்றணும். ஒவ்வொரு மீட்டிங்க்கும் வந்து எல்லாத்துக்கும் ஃபோன் பண்ணி எல்லாத்தையும் கூப்பிடணும். முக்கியமாக முன்னாள் தலைவர்களை கண்டிப்பாக ஒவ்வொரு மீட்டிங்க்கும் கண்டிப்பாக கூப்பிடணும். ஏன்னா அவங்க தான் நம்ம சங்கத்தினுடைய ஆணிவேர். அதனால் முன்னாள் தலைவர்கள் மற்றும் மூத்த பொறியாளர்கள் எல்லாம் வந்து நீங்கள் வந்து ஒவ்வொரு மீட்டிங்கும் ஃபோனில் கூப்பிடணும். அதுக்கு அடுத்தது வரலைனாலும் மறுபடியும் திருப்பி ஏனுங்க வரல அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு கேட்கணும். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா தலைவருக்கு வந்து நீங்கள் உறுதுணையாக இருக்கணும். தலைவருடைய ஒர்க் பார்த்தீங்கன்னா சார், மீட்டிங் வந்து call to order, end to order தான் வேலை. மீதி எல்லாமே செயலாளர் தான். அதுக்கடுத்தது பொருளாளர் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து எல்லா சப்ஸ்கிரிப்ஷன் மெ மெயினாக வந்து வசூல் பண்ணி அதனுடைய வரவு செலவுகளை வந்து ஈசி மீட்டிங்கில் வந்து ஒவ்வொரு ஈசி மீட்டிங்லேயும் ஃபஸ்ட்டு வந்து பட்ஜெட் தாக்கல் பண்ணிடணும். அடுத்த வரும் போகும் நிகழ்வுக்கு நிகழ்வுக்கு இவ்வளோ தான் செலவாகும் அப்படின்னு நீங்கள் பட்ஜெட் வந்து முதல்லே கொடுத்துடணும். அதுக்கு ஒப்புதல் பெற்றணும். அதுக்கப்புறம் அடுத்த வர மீட்டிங்கில் அதை பட்ஜெட்டுக்கு எச்சா செலவாச்சா கம்மியாக செலவாச்சா அப்படிங்கிறத வந்து நீங்கள் சொல்லி ஒவ்வொரு மீட்டிங்லேயும் உங்களுடைய வரவு செலவு கணக்கை வந்து நீங்கள் வந்து கொடுத்துடணும். எல்லா மெம்பருக்கும் ஓப்பனாக இருக்கணும் சார். அதுதான் மெயின். இது ஒரு டார்கெட் வச்சு நீங்கள் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் சப்ஸ்கிரிப்ஷனை சீக்கிரமாக ஒரு முப்பது நாளில் வசூல் பண்ணி நீங்கள் வந்து தலைவருக்கு மற்றும் வந்து உங்களுடைய டீமுக்கு வந்து நீங்கள் பெருமை சேர்க்குற மாதிரி நடந்துக்கணும் சார். அவ்வளோதான் சார்.
நன்றி சார். Thank you sir.
அடுத்த தலைவர்.
பொறியாளர் உங்கள் பேரை சொல்லிங்க சார்.
பொறியாளர் V.S. Arjunan ஆகிய நான் முன்னோர்களை வணங்கி
ஆகிய நான் முன்னோர்களை வணங்கி நமது சங்கத்தினுடைய மூத்த பொறியாளர்களை வணங்கி
நமது சங்கத்தினுடைய மூத்த பொறியாளர்களை வணங்கி நமது
நமது வேலூர் கட்டிட பொறியாளர் சங்கத்தின்
வேலூர் கட்டிட பொறியாளர் சங்கத்தின்
சட்ட திட்டங்களுக்கு கட்டுப்பட்டு நான் இன்று பொறுப்பேற்கின்ற
சட்ட திட்டங்களை கட்டுப்பட்டு நான் இன்று பொறுப்பேற்கின்ற
தலைவர் பணியின் பொறுப்பின் கடமையை உணர்ந்து பணியாற்றுவேன் என உறுதியளிக்கின்றேன்.
தலைவர் பணியின் பொறுப்பின் கடமையை உணர்ந்து பணியாற்றுவேன் என உறுதியளிக்கிறேன்.
நமது சங்கத்தின் இறையாண்மைக்கு ஊறு விளைவிக்காத வகையில் மனசாட்சியுடனும் கண்ணியத்துடனும் நேர்மையுடனும் செயலாற்றுவேன் என சுதந்திரமாகவும் சுயமரியாதையுடனும் உறுதியளிக்கின்றேன்.
நமது சங்கத்தின் இறையாண்மைக்கு ஊறு விளைவிக்காத வகையில் மனசாட்சியுடனும் கண்ணியத்துடனும் நேர்மையுடனும் செயலாற்றுவேன் என சுதந்திரமாகவும் சுயமரியாதையுடனும் உறுதியளிக்கிறேன்.
நன்றிங்க சார்.
நன்றி, வணக்கம்.
சார், இன்றைய இன்றையிலிருந்து பார்த்தீங்கன்னா வேலூர் கட்டிட பொறியாளர் சங்கத்தின் தலைவர் பணிக்கு வந்து நீங்கள் வந்து எல்லா இடத்தாலும் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறீங்க. அந்த பணியை வந்து நீங்கள் வந்து சிறப்பாக செய்வீங்கன்னு தான் எல்லாருமே வந்து எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க.
மைக் வாங்கி
ஏன்னா ஏ ஏற்கனவே வந்து இதற்கு முன்னாடி வந்து உங்களுக்கு நிறையா மைல்கல் வச்சுட்டாங்க. முன்னாள் தலைவர் Venkatesan sir, Saravanan sir, Sakthivel sir எல்லாருமே வந்து உங்களுக்கு பெரிய டார்கெட் கொடுத்துட்டாங்க. வேல்ராஜ் சார் வந்து இந்த வருஷம் இப்போ அவருடைய அறிக்கையிலேயே பார்த்தா தெரியுது. அதனால் நீங்கள் வந்து இன்னும் வேகமாக பணியாற்றி நம்ம சங்கத்துக்கு வந்து ஒரு இடம் வாங்கி ஒரு பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி இது மாதிரியான நிகழ்வு வந்து ஒரு ட்ரஸ்ட் ஃபார்ம் பண்ணி எல்லாமே வந்து நம்மளுடைய பொறியாளர்களுக்காக நீங்கள் பண்ணுவீங்கன்னு நல்லா எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. அதையெல்லாம் வந்து நீங்கள் செஞ்சு கொடுத்துறீங்கிற ஒரு பெரிய நம்பிக்கை இருக்குது எல்லாத்துக்குமே. அதனால் அதுக்குண்டான முயற்சி எடுத்து சிறப்பாக பண்ணி கொடுத்துருங்க சார். நன்றிங்க சார். Collar change.
கரவொலி ஏற்று அளித்து வாழ்த்துக்கள் தெரிவிக்குமாறு அனைவரையும் கேட்டுக்கொள்கிறோம்.
புதிதாக தலைவர் பொறுப்பேற்றுக் கொண்ட என்ஜினியர் வி எஸ் அர்ஜுனன் அவர்களுக்கு டால்மியா சிமெண்ட் கம்பெனியின் சார்பாக சிறப்பு செய்யப்படுகிறது. அவர் அவர் வெளியில் செல்வதால் இந்த சலுகை அளிக்கப்படுகிறது. மற்றவர்கள் யாரும் மேடைக்கு வர வேண்டாம் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இரு, இதை சொல்லிட்டு வந்துடுறேன்.
செயற்குழு உறுப்பினர்கள் திரு வேல்முருகன் சார், அது பேர் வர வேண்டும், வருமாறு.
துன்பத்தை தூரமாக வைத்து இன்பத்தை இதயில் இதயத்தில் வைத்து நம்பிக்கையை நமக்குள் வைத்தால் வெற்றி என்பது எளிதான காரியமே. புதிதாக பொறுப்பேற்றிருக்கின்ற என்ஜினியர் வி எஸ் அர்ஜுனன் அவர்களை ஏற்புரை வழங்க வருமாறு அன்புடன் அழைக்கிறோம்.
சார் இன்னும் இருக்குது சார். சார் ஒரு நிமிஷம் sir. Sir V P one engineer K Loganathan, P R O engineer S Arunkumar, joint secretary engineer N Dhanakoti, A P R O engineer J Gautham.
புதிதாக பொறுப்பேற்றிருக்கின்ற என்ஜினியர் வி எஸ் அர்ஜுனன் அவர்களை உரையாற்ற ஏற்புரையாற்ற வருமாறு அழைக்கிறோம்.
இல்லை, ஒரு விஷயம் மட்டும் முதல்ல சொல்லிடுறேன். ஆக்சுவலாக இப்போ கடந்த இருபத்தி மூணு இருபத்தஞ்சி வந்து சார் நல்லா நல்லா இருக்கிற செயலாளர், பொருளாளர், இன்ஜினியர் வெங்கடேசன் நண்பர் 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 வேல்ராஜ் நல்லா பண்ணாங்க. ஆக்சுவலாக வந்து அவரே சொன்னார், அந்த ஜூலை மாதத்தோடு எங்களுக்கு முடியுது சார், என்ன பண்ணணும்னு கேட்டார். இல்லை சார், நீங்கள் தான் வரணும் ஆஸ் பர் ப்ரோட்டோகால். எனக்கு என்னுடைய ஃபேமிலி ஹேண்ட்லேஷன் என்னுடைய இதெல்லாம் பார்க்கும்போது இல்லை சார் மாற்றிடலாம், அவர் வீட்டுக்கே வந்து நீங்கள் தான் இருக்கணும், நீங்கள் தான் செய்யணும்னு சொல்லிட்டு ரொம்ப அவர் வந்து கேட்டார். இதெல்லாம் என்னுடைய ஒரு சங்கத்துக்கு தெரியும். அதோடு இல்லாமல் அதுக்கப்புறம் நம்ம பேசேட்டில் வந்து கூட்டமைப்பில் வந்து எலெக்ஷன் நடந்துட்டு இருந்தது. சரி, நம்ம புதிய பொறுப்பாளர் வச்சு பதவி ஏற்றலாம்னு மனசில் வச்சுக்கிட்டு சில நண்பர்கள் சொன்னாங்க, ஏன் நீங்கள் வந்து அவர் முடிச்சிட்டார்ல, நீங்கள் உடனடியாக இன்ஸ்டலேஷன் வைக்கலாமேன்னு கேட்டாங்க. இல்லை சார், இப்போ இந்த எலெக்ஷன் போயிட்டுருக்குது, புதிய தலைவர் முன்னாடி நம்ம பொது பதவி ஏற்றும் போது அது ரொம்ப நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு அதனால் ரெண்டு மாதம் தள்ளி வச்சதுக்கான காரணம் இதுதான். எஸ் தர்மபிரபு.
இவ்விழாவிற்கு வருகை புரிந்துள்ள தமிழ்நாடு கூட்டமைப்பு பொறியாளர்களின் மாநில தலைவர் மதிப்பிற்குரிய பொறியாளர் டி எஸ் பிரபு சார் உள்ளிட்ட அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். மேலும் எல்லா வல்ல இறைவனுக்கு நான் நன்றி தெரிவிக்கிறேன். இன்று என் வாழ்வில் மிக முக்கிய தருணம். நம் கட்டிட பொறியாளர்கள் சங்கத்தின் வேலூர் மையத் தலைவர் மத் மையத் தலைவராக பொறுப்பேற்கும் வாய்ப்பு எனக்கு கிடைத்திருக்கிறது. நான் இந்த நிலையை அடைய தன் உழைப்பு நல்கிய நம் முன்னாள் தலைவர்கள், செயலாளர்கள், மற்ற நிர்வாக பொறுப்பில் இருந்தவர்கள், இருப்பவர்கள் மற்றும் உறுப்பினர்கள் என அனைவருக்கும் என் உள்ளங்கனிந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அவர்கள் உருவாக்கிய அடித்தளமே இன்று நம் சங்கத்தை உறுதியான மதிப்புமிக்க ச சமூகத்தில் மரியாதை பெறும் நிலையை கொண்டு வந்திருக்கிறது. இங்கு அமர்ந்திருக்கும் ஒவ்வொரு நம்பிக்கை நம்பிக்கை மற்றும் ஆதரவு காரணமாகத்தான் நமது சங்கத்தின் ஒவ்வொரு உறுப்பினர்களையும் சகோதர சகோதரர்களாக நான் கருதுகிறேன். உங்கள் உறுதியான ஒத்துழைப்பும் நம்முடைய ஒருமைப்பாடு மட்டுமே என்னுடைய பலமாக நான் நினைக்கிறேன். நான் தலைவராக பதவி வகிக்கும் காலத்தில் நேர்மையுடனும் வெளிப்படையாகவும் பொறுப்புணர்வுடனும் செயல்படுவேன். மேலும் ஒற்றுமையும் சமத்துவம் எனது தலைமையின் அடிப்படை கொள்கைகளாக இருக்கும் என்பதை உறுதிபட கூறுகிறேன். ஒவ்வொரு அடிப்படை உறுப்பினர் குரலுக்கும் மதிப்பளிக்கப்படும். நமது சங்க வளர்ச்சிக்காக அடுத்த இரண்டு ஆண்டுகளில் செயல்பட உள்ள சில இலக்குகளை, திட்டங்களை உங்கள் முன் வைக்கிறேன். இளம் பொறியாளர்களுக்கு பயிற்சி, புதிய பொறியாளர்களுக்கு வழிகாட்டுதல், மாணவர் மற்றும் இளம் பொறியாளர்களுக்கு பயிற்சி வகுப்புகள், தொழில்நுட்ப கருத்தரங்கள், மென்பொருள் கருத்து பயிற்சிகள் நடத்தப்படும். இதன் மூலம் அவர்களின் வேலைவாய்ப்புகள் உருவாகும் மற்றும் நம்பிக்கை அதிகமாகும். ரெண்டு, அரசு மற்றும் தனியார் துறை இணைப்பு. அரசு மற்றும் தனியார் துறைகள் இணைந்து செயல்படுவதன் மூலம் கட்டுமானத்தில் தரநிலைகள், குவாலிட்டி, பாதுகாப்பு, சேஃப்டி நடைமுறை பலப்படுத்தப்படும். சங்க உறுப்பினர்களுக்கு புதிய திட்டங்கள் கொண்டு வர முயற்சி மேற்கொள்ளப்படும். சமுதாய சேவை. நமது பொறியாளர் சங்கம் சமூகத்திற்கு மட்டுமல்லாமல் பொது சமுதாயத்திற்கும் சேவை செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும். பசுமை திட்டங்கள், பள்ளிகளை விழிப்புணர்வு விழிப்புணர்வு கட்டிட பாதுகாப்பு விழிப்புணர்வு போன்றவற்றை முயற்சி செய்வோம். உறுப்பினர் ஒற்றுமை. சங்க உறுப்பினர் இடையே நட்புறவை வலுப்படுத்தும் விதமாக குடும்ப கூட்டங்கள், விளையாட்டு விழாக்கள், கலாச்சார நிகழ்வுகள் திட்டமிட்டு நடத்துவோம். நம் சங்கம் ஒரு தொழில்முறை அமைப்பு மட்டுமல்ல, ஒரு பெரிய குடும்பம். இந்த மாபெரும் குடும்பத்தால் அன்பு, நம்பிக்கை, ஒற்றுமை அனைத்தும் இருந்தால் மட்டுமே முறையான முழு வளர்ச்சி சாத்தியம். இப்போது நான் ஏற்றிருக்கும் இந்த பொறுப்பிற்காக பெருமைப்படுகிறேன். இது இப்போ பொறுப்பு மட்டுமல்ல, நமது அனைவரின் பொறுப்பு கடமையாகும். அனைவரும் இணைந்து செயல்படும் போது இச்சங்கம் இன்னும் உயர்ந்த நிலையை அடையும் என்பது எல்லிலும் ஐயமில்லை. இறுதியாக அனைவருக்கும் மீண்டும் ஒருமுறை நன்றி கூறுகிறேன். நமது சங்கம் ஒவ்வொரு உறுப்பினருக்கும் மரியாதை, நலன் பெற, வெற்றி பெற உறுதியேற்போம். வாருங்கள் என்று கூறி எனது உரையை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.
If there is a crack in the wall, it will fall. But if there is a crack in the relations, it becomes a wall என்ற கருத்திற்கேற்ப வாழ்த்துரையை இனிதாக வழங்கிய பொறியாளர் வி எஸ் அர்ஜுனன் புதிய தலைவர் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு.
வேலூர் மாநகரில் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை ஒளிப்பதிவு செய்து தரும் நிறுவனம் வணக்கம் வேலூர். வணக்கம் வேலூரில் உங்களுடைய நிகழ்ச்சியும் இடம்பெற வேண்டுமா? தொடர்பு கொள்ளுங்கள் nine six double seven eight five eight four eight three nine six double seven eight five eight four eight three.